வடக்கு கிழக்கில் இராணுவ பயன்பாட்டில் இருந்த காணிகளை விடுவிக்க நடவடிக்கை. லசந்த விக்ரமசேகரவின் கொலையின் பின்னணியில் அரசாங்கம் உள்ளதா? ரவுஃப் ஹக்கீம் கேள்வி. பலஸ்தீன தூதரக அதிகாரி தாக்கப்பட்டாரா? முஜிபுர் ரஹ்மான் சபையில் கேள்வி. ஜப்பானோடு இணைந்து பணியாற்ற இந்தியா தயார். மேற்கு கரையை இஸ்ரேலோடு இணைப்பதற்கான மசோதா நிறைவேற்றம். ஆசிய கிண்ணத்தை கையளிக்க நக்விக்கு இந்திய கிரிக்கெட் சபை கடிதம். வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவ பயன்பாட்டில் இருந்த 672 ஏக்கர் அரசாங்க காணிகளை விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போதே இதனை குறிப்பிட்டார். விடுவிக்கப்பட்ட காணிகளில் 86.24 ஏக்கர் தனியார் காணிகளும் 586 ஏக்கர் இராணுவ பயன்பாட்டில் இருந்த காணிகளும் அடங்குவதாக கூறப்படுகிறது. கிழக்கில் மாத்திரம் 34.58 ஏக்கர் அரச காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தெரிவித்தார். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலைக்கு பின்னால் அரசாங்கத்தின் தொடர்புகள் இருக்கின்றனவா என்ற சந்தேகம் எழுகிறது என்றும், ஏனென்றால் இந்த பிரதேச சபை தலைவரின் நியமனம் இடம்பெறுகின்ற தினத்தில் அவருக்கு சார்பாக வாக்களிக்க இருந்தவர்களை கடத்திச் சென்று தடுத்து வைத்த விவகாரத்திலும் அரசாங்கத்தின் மீதும் சந்தேகம் எழுந்திருக்கின்றது என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவுஃப் ஹக்கீம் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட வியாபார பண்ட அறவீட்டு சட்டத்தின் கீழ் 2451 கீழ் 10ஆம் இலக்க வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்ட கட்டளை மற்றும் மதுவரி கட்டளை சட்டத்தின் கீழான விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த கேள்வி எழுப்பினார். அவர் மேலும் கூறுகையில், நாட்டில் இன்று அரசியல்வாதிகளின் உயிருக்கும் மாத்திரமல்லாது பொதுமக்களின் உயிருக்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபை தலைவரின் கொலை எல்லோரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அதனால் இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்திற்கு தெளிவுபடுத்த வேண்டும். பட்டப்பகலில் திறந்த வெளியில் அலுவலகத்துக்குள் நுழைந்து பிரதேச சபை தலைவர் ஒருவரை கொலை செய்கின்ற விடயம் சாதாரண விடயமல்ல. குறிப்பாக இந்த பிரதேச சபை தலைவரின் நியமனம் விடைபெறுகின்ற தினத்தில் அவருக்கு சார்பாக வாக்களிக்க இருந்தவர்களை கடத்திச் சென்று தடுத்து வைத்திருந்த விவகாரத்திலும் அரசாங்கத்தின் மீதும் சந்தேகம் எழுந்திருந்த பின்னணியில் இவ்வாறு கொலை இடம்பெற்றிருப்பதில் அரசியல் ரீதியாக இதற்கு சம்பந்தம் இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டியுள்ளது. ஏற்கனவே இந்த கொலை சம்பவத்தை திசை திருப்புவதற்காக வேறு காரணங்களை தெரிவித்து கொலையுண்டவரை அவமானப்படுத்தும் வகையில் சில ஊடகங்கள் செயற்படுகின்றன. அதனால் இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னால் அரச தரப்பினரும் இருக்கின்றார்களா என்ற சந்தேகம் எழுவதாக ரவுஃப் ஹக்கீம் சுட்டிக்காட்டினார். பலஸ்தீன தூதரக காரியாலயத்தின் ஊடக பிரிவில் பணியாற்றும் அதிகாரி ஒருவர் பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நேற்று சபையில் குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்தார். இந்த குற்றச்சாட்டை நிராகரித்த அரசு தரப்பு பிரதம கொறடாவும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ அவ்வாறு எந்த தகவலும் தமக்கு கிடைக்கவில்லை என்றும் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான வினா நேரத்தின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான முஜிபுர் ரஹ்மான் தனது கேள்வியில் பலஸ்தீன தூதரகத்தின் ஊடகப் பிரிவில் பணியாற்றி வரும் இளைஞன் வீட்டுக்கு சென்றதும் அந்த பிரதேச போலீசார் பல தடவைகள் அவரை அழைத்து பலஸ்தீனம் தொடர்பான பிரசார நடவடிக்கைகளை சமூக வலைத்தளங்களில் ஏன் பிரசுரிக்கின்றீர்கள் என்று விசாரணை செய்திருக்கின்றார்கள். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், இது தொடர்பாக இதற்கு முன்னரும் நான் இந்த சபையில் தெரிவித்திருந்தேன். போலீசாரின் இந்த நடவடிக்கை சில சமயங்களில் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். போலீஸ் அதிகாரிகள் சிலர் இவ்வாறு செயற்படுவதற்கு அவர்கள் இஸ்ரேலிடம் பணம் பெற்றிருக்க வேண்டும், அல்லது பாதுகாப்பு பிரிவினருக்கும் சில அதிகாரிகளுக்கும் மொசாட் செலவழிப்பதாக இருக்க வேண்டும். அதனால் பலஸ்தீன் தொடர்பாக ஏதாவது செய்தி வெளியிட்டதுடன் பாதுகாப்பு பிரிவினர் அவர்களை பின்தொடர்ந்து சென்று அதனை நிறுத்துவதற்கு மன ரீதியில் அழுத்தம் கொடுக்கின்றார்கள், அவர்களை அழைத்து விசாரிக்கின்றார்கள். இது தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கை என்ன என்றும் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அரசு தரப்பு பிரதம கொறடாவும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ பதிலளிக்கையில், பலஸ்தீன் தூதரக காரியாலயத்தின் ஊடக பிரிவில் பணியாற்றும் ஒருவர் பயங்கரவாத விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டதாக அரசாங்க தகவல் திணைக்களத்துக்கோ ஊடக அமைச்சுக்கோ அறிவிக்கப்படவில்லை. அவ்வாறான எந்த ஒரு தகவலும் எமக்கு கிடைக்கவும் இல்லை. எனவே போலீசாரோடு இது தொடர்பாக பேசியே என்ன பிரச்சனை என்று அறிய வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். ஜப்பானின் வெளியுறவு அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள மொட்டேகி தோஷிமிட்சுவுக்கு இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஜப்பானுடனான சிறப்பு மூலோபாய மற்றும் உலகளாவிய கூட்டாண்மையை முன்னோக்கி எடுத்து செல்ல இந்தியா ஆவலோடு இருப்பதாக அவர் கூறினார். இந்திய வெளியுறவு அமைச்சர் தனது எக்ஸ் கணக்கில் ஒரு பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ஜப்பானில் புதிதாக தெரிவு செய்யப்பட்டுள்ள முதல் பெண் பிரதமரான சானே தகைச்சிக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலும் அதற்கு அப்பாலும் அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்புக்கு இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான ஆழமான உறவு மிகவும் முக்கியமானது என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்தியா ஜப்பான் சிறப்பு மூலோபாய மற்றும் உலகளாவிய கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்த அவரோடு நெருக்கமாக பணியாற்ற ஆவலுடன் இருப்பதாகவும் இந்திய பிரதமர் கூறினார். இஸ்ரேலிய நாடாளுமன்றம் மேற்கு கரையின் மீது இஸ்ரேலின் இறையாண்மையை திணிக்கும் மசோதாவை நிறைவேற்றியுள்ளது. மேற்கு கரையை இஸ்ரேலோடு இணைப்பதை அனுமதிக்கும் மசோதா இது என்று கூறப்படுகிறது. இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தின் 120 உறுப்பினர்களில் 25 வாக்குகளால் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. 24 பேர் எதிராக வாக்களித்தார்கள். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் லிகுட் கட்சியின் பல உறுப்பினர்கள் வாக்களிப்பில் இருந்து விலகியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்கு கரையில் உள்ள மாலே அடுமின் பெரிய குடியேற்றத்தை இணைப்பதற்கான மற்றொரு மசோதாவும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த மசோதா சட்டமாக மாற அது நாடாளுமன்றத்தின் 3 முறை நிறைவேற்றப்பட்டு பின்னர் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு குழுக்கள் உட்பட குழு அளவிலான விவாதங்களுக்கு அனுமதிக்கப்பட வேண்டும். மேற்கு கரையை இஸ்ரேலோடு இணைப்பதை அனுமதிக்கும் மசோதா நிறைவேற்றத்தை கட்டார் மற்றும் சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் சர்வதேச சட்ட மீறல் என்றும் கடுமையாக கண்டித்துள்ளன. ஆசிய கிண்ணத்தை வென்ற இந்திய அணிக்கு அதற்கான கிண்ணத்தை உடன் கையளிக்கும்படி வலியுறுத்தி ஆசிய கிரிக்கெட் பேரவை தலைவர் மொஹ்சின் நக்விக்கு இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை கடிதம் ஒன்று எழுதியுள்ளது. கடந்த மாதம் இடம்பெற்ற ஆசிய கிண்ண தொடரில் இந்திய அணி சாம்பியன் கிண்ணத்தை வென்ற போதும் அதனை நக்வியிடமிருந்து பெறுவதற்கு அந்த அணி மறுத்ததால் அந்த கிண்ணம் இந்தியாவிடம் இன்னும் கையளிக்கப்படவில்லை. கிண்ணத்தை பெறுவதில் தொடர்ந்தும் இழுபறி நீடித்து வருகின்றது. இந்நிலையில் நக்விக்கு கிண்ணத்தை கையளிக்க கோரி கடிதம் எழுதியிருப்பதாகவும் அதற்கு பதிலுக்கு காத்திருப்பதாகவும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை செயலாளர் தேவஜித் சௌக்கியா தெரிவித்துள்ளார். அப்படியில்லாவிட்டால் இந்த விடயம் சர்வதேச கிரிக்கெட் சபையிடம் எடுத்துச் செல்லப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்திய சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. இருந்தபோதும் போட்டிக்கு பின்னரான பரிசளிப்பு நிகழ்வில் இருந்து ஆசிய கிண்ணம் நீக்கப்பட்டது. அந்த கிண்ணமும் இந்திய அணி வீரர்களுக்கு வழங்க வேண்டிய பதக்கங்களும் தற்போது ஆசிய கிரிக்கெட் பேரவையின் துபாய் அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த கிண்ணத்தை இந்த அலுவலகத்துக்கு வந்து தமது கைகளால் பெற்றுக்கொள்ளும்படி பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தலைவர் மற்றும் அந்நாட்டு உள்துறை அமைச்சராகவும் இருக்கும் நக்வி முன்னதாக குறிப்பிட்டிருந்தார்.